வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இன்று பெரியார் பிறந்த நாள். பெரியாருக்கும் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருக்கும் இடையே நட்புறவு எப்படி உருவானது என்பது குறித்து நேற்று இந்து ஆங்கில நாளேட்டில் வெங்கடாச்சலபதி என்ற ஆய்வாளர் கட்டுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். 1950ஆம் ஆண்டுகளில் பெரியார் விநாயகர் ராமன் எதிர்ப்பு இயக்கங்களை நடத்திய போது அதை கடுமையாக எதிர்த்தவர் குன்றக்குடி அடிகளார். பெரியாரை எதிர்ப்பதற்காகவே அருள்நீதி திருக்கூட்டம் என்ற அமைப்பையும் உருவாக்கினார். 1955ஆம் ஆண்டு பெரியார் மலையா நாட்டுக்கு சென்றபோது பெரியாரை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்காக குன்றக்குடி அடிகளாரும் மலையாவுக்கு சென்றார். கடல் தாண்டி போகக்கூடாது இந்துக்கள் என்ற சம்பிரதாயத்தையும் அடிகளார் மீறினார். மலையாவில் சைவ மதத்தில் ஜாதிக்கு இடமில்லை, நான் ஜாதியை எதிர்க்கிறேன் என்று அவர் பேசிய பேச்சு பெரியாரை ஈர்த்தது. தமிழகம் வந்தபோது பெரியாருக்கும் குன்றக்குடி அடிகளாருக்கும் இடையே ரகசிய சந்திப்பு ஒன்றுக்கு அவரது நண்பர்கள் ஏற்பாடு செய்தார்கள். ஈரோட்டில் நடந்த அந்த சந்திப்பில் அடிகளார் இருக்கும் இடத்தை நோக்கி பெரியார் சென்றார். இருவரும் சந்தித்து பேசினார்கள். நான் ஏன் கடவுளை எதிர்க்கிறேன்? கடவுளின் பெயரால் எங்கள் மக்கள் இழிமக்களாக்கப்படுகிறார்கள். நான் கடவுளை பார்த்தது கூட இல்லையே, கடவுளுக்கும் எனக்கும் என்ன தகராறு என்று பெரியார் கேட்டார். இருவருக்கும் ஒத்த கருத்து உருவானது. சாதி ஒழிப்பில் கரம் கோர்த்தார்கள். தமிழர் சமுதாய மேம்பாட்டிற்காக கரம் கோர்த்தார்கள். 1971ஆம் ஆண்டு ராமனை செருப்பால் அடித்தார் என்று பெரியார் மீது பார்ப்பனர்கள் குற்றம் சாட்டிய போது அடிகளார் சொன்னார், இன்றைய நாத்திகம் என்பது ஒடுக்க மக்கள் நலன் காப்பது, இன்றைய ஆத்திகம் என்பது மேல்சாதி மக்களின் நலன் காப்பது என்று வெளிப்படையாகவே சொன்னார். இருவருக்கும் நட்பு தொடர்ந்தது, கொள்கை பயணம் தொடர்ந்தது. இந்த நாளில் அதை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.